ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 144வது சங்கீதம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தாவீது தன்னுடைய நீண்டகால அனுபவத்திலிருந்து ஒரு உண்மையை இந்த வசனத்திலே வெளிப்படுத்துகின்றார். அது என்னவென்றால், தேவனாகிய கர்த்தர் அவரை பல சந்தர்ப்பங்களிலே யுத்தத்திற்கு படிப்பித்திருக்கின்றார். அநேக சந்தர்ப்பங்களில் பலவிதமான யுத்தங்களில் அவர் தேவனால் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றார். உதாரணமாக, கோலியாத்தோடு நடைபெற்ற யுத்தத்தில் கர்த்தர் அவருக்கு துணை நின்று வெற்றியை கொடுத்தார். தாவீதுக்கு உடல் திறமை இல்லை, யுத்த பயிற்சிகள் எதுவுமே இல்லை. ஆகிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவன் சாதிக்கும்படிக்கு முடிந்தது. அதற்கு காரணம் தேவனாகிய கர்த்தர் அவனை படிப்பித்ததினாலும் அவனோடு கூட இருந்ததினாலும். மற்றொரு முறை அவர் எதிரிகளோடு யுத்தத்திற்கு போனபோது கர்த்தர் சொன்னார், நீங்கள் முசுக்கட்டை செடிகளுக்கு பின்னால் மறைந்து கொள்ளுங்கள், அந்த செடியின் இலைகளின் நுனிகளில் ஒரு அசைவை நீங்கள் காணும் பொழுது எழுந்து புறப்பட்டு செல்லுங்கள், நான் உங்களுக்கு முன்னாக எழுந்தருளியிருப்பேன் என்று சொல்லியிருந்தார். அந்த யுத்த முறைமையை தாவீது கடைபிடித்து சரியாக செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டார். மற்றொரு முறை எதிரிகளை எங்கிருந்து தாக்க வேண்டும் என்பதை குறித்து தாவீதுக்கு கர்த்தர் ஆலோசனை சொன்னார். அதன்படி சென்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டார். இவைகளெல்லாவற்றையும் தொகுத்து அவர் சொல்லுகின்ற பொழுது, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் எத்தனையோ முறை இதுபோல தேவன் நம்மை பயிற்றுவித்திருக்கின்றார், கற்றுக் கொடுத்திருக்கின்றார், சொல்லி கொடுத்திருக்கின்றார். அதன்படி நாம் செயல்பட்ட நேரங்களிலெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனைகளை மிக சாதாரணமாக நாம் கடந்து சென்றிருக்கின்றோம். நாம் பயந்து திகில் கொண்ட காரியங்களை கூட லகுவாக நம்மால் செய்து நிறைவேற்ற முடிந்திருக்கின்றது. இதற்கு காரணம் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்ளுதல். ஒருவேளை இந்த காலை வேளையில் நீங்கள் பிரச்சனைகளுக்கு நடுவில் நின்று கொண்டு செய்வதறியாமல் திகைத்துக் கொண்டிருப்பீர்களானால், தாவீதினுடைய கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் பயிற்றுவித்த கர்த்தர் உங்களுக்கும் துணை நிற்கிறார். அவரை நோக்கி பாருங்கள், அவர் சொல்லுகிறதை செய்யுங்கள், நீங்களும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை யுத்தத்திற்கு பயிற்றுவிக்கிற கர்த்தராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் தங்கள் பிரச்சனைகளின் நடுவிலே செய்வதறியாமல் திகைத்து தடுமாறி கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் மேல் உம்முடைய கரம் அமரட்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.